maha sivarathiri தினத்தில் சிவலிங்கத்திற்கு ஊமத்தம் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் விஷ ஜந்துக்களின் ஆபத்து விலகும். கண் தொடர்பான நோய்கள் மறையும். சிவனருள் பெற இந்த மலரால் வழிபடலாம். ஊமத்தம் பூ. உன்மத்தன் பூ என்பதே ஊமத்தம் பூ என்றானது. பாவம் பண்ணாமல் இருக்கிறவர்களை உன்மத்தன் என்று சொல்வார்கள். பரமேஸ்வரனுக்கு உன்மத்த சேகரன் என்றொரு பெயருண்டு. ஊமத்தம் பூவை தரித்து கொண்டிருப்பதாலும் பாவங்களை செய்யாதவராக இருப்பதாலும் சிவனுக்கு அப்பெயர் ஏற்பட்டது. அப்பைய தீட்சிதர் என்ற மகான் பைத்தியம் பிடித்த நிலையிலும் சிவன் மீது 50 ஸ்லோகம் கொண்ட சோஸ்திரத்தை பாடினார். அதற்கு உன்மத்த பஞ்சாஜத் என்று பெயர். சிவபெருமானே, உன் கருணையை என்னவென்று சொல்வேன். எளிதாக கிடைப்பதும் மக்களால் பயன்படுத்தாததுமான ஊமத்தை, தும்பை, எருக்கு ஆகிய மலர்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு மோட்சத்தை வழங்குகிறாயே என போற்றியுள்ளார். விலையே இல்லாத இந்த மலர்களை யாரும் கண்டு கொள்வதில்லை. ஆனால் கடவுளுக்கு எளிமையே பிடிக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. எனவே maha sivarathiri தினத்தில் சிவலிங்கத்திற்கு இந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பதே நம்பிக்கை.